உலகக்கோப்பை தான் தங்களோட உலகம்னு வாழ்ற நம்மளோட டான் குடும்பம் 2023 உலகக்கோப்பையை இந்தியா ஜெயிச்சு மூணத்தோடுன்னு ஆசையோடவும் கனவோடவும் காத்திருந்தாங்க. ஆனா அது நடக்காம போனதுல கபிலன் சுகர் வந்த பேஷண்டா, டான் பிபி வந்த பேஷண்டா சுத்திட்டு திரியிறாங்க. மகேந்திர படையப்பா நீலாம்பரி சாத்தன கதவை திறக்காம இருக்கான். ஆனா இருண்டு போன அவங்களோட வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர ஒரு நாள் வந்துச்சு.
டேய் மகேந்திரா, மூடுனது போதும், கதவு திறந்துட்டு வெளில வாடா.
இந்தியா வேர்ல்ட் கப்பை ஜெயிக்கிறத பாக்குற வரைக்கும் நான் இந்த ரூமை விட்டு வெளில வர மாட்டேன்.
2024 T20 World Cup இந்த முறை இந்தியா தான் ஜெயிக்க போகுது. வெளில வாடா.
தாத்தா.
பேரா, நாம தான்டா ஜெயிப்போம், தைரியமா இருடா.
ஆனா தாத்தா, போன வாட்டியாவது நமக்கு தெரிஞ்ச இந்தியன் பிட்ச்ல ஆடணும். ஆனா இந்த வாட்டி அமெரிக்கால ஆட போறோன்றாங்க. பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா ஒண்ணுமே தெரியாதே தாத்தா.
கவலைப்படாதடா, இதுக்காக தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் அமெரிக்கா ரிட்டர்ன் பிச்சுமணியை வர சொல்லியிருக்கேன். அவன் பிச்சு எப்படின்னு பிச்சு பிச்சு வச்சிருவான். வா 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 வா.
Hi hi.
hi வாடா பிச்சு.
அமெரிக்காவா? அம்சிக்கிற மாதிரி இருக்கான்.
இப்போ அமெரிக்கால 2024 T20 World Cup நடந்துகிட்டு இருக்கு. அங்க கிரவுண்ட் எல்லாம் எப்படி, பிச்சு எப்படி, அதை பத்தி சொல்லுடா.
சும்மா தக தக தகன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும்பா.
பால் போட்டா உடஞ்சிராது.
இன்னைக்கு நேத்து இல்லப்பா, ஆப்ரஹாம் லிங்கன் காலத்துல இருந்து அந்த கிரவுண்ட் இருக்கு.
தாத்தா, இந்த ஆள் ரீல் விடுறாரு. அமெரிக்கால இந்த வேர்ல்ட் கப்காக இந்த 100 நாள்ல தான் ஸ்டேடியமே கட்டியிருக்காங்க.
ஏன்பா பிச்சு, இப்போ இங்கெல்லாம் 7 மணிக்கே டியூ வருது, அமெரிக்கால எப்படி?
அமெரிக்கால 3ஆம் தேதி டியூ கட்டலனா எத்தனை மணிக்கு வேணா வருவான்.
எந்திரா, வெளில போடா. தெரியாம இவனை கூப்பிட்டம்பா. இப்போ யார்கிட்ட கேட்டா டீட்டெயிலா தெரியும்?
தாத்தா, நம்ம ஏஐ கிட்ட கேட்கலாம்.
ஓ, அது ஃபியூச்சர் சொல்லுமா? இந்த 2024 வேர்ல்டு கப் இந்தியா ஜெயிக்குமான்னு கேள்டா பேராண்டி, கேள்டா கேள்டா.
கெட்ட நேரம், கெட்ட நேரம்.
என்னடா இது கெட்ட நேரம்னு சொல்லுது?
இப்ப இந்தியால பகல்னா அமெரிக்கால என்ன?
என்ன
ராத்திரி.
இங்க கெட்ட நேரம்னா அமெரிக்கால <laughs> டீமுக்கு மட்டும் நல்ல நேரம் இல்ல, நம்ம ஃபேமிலிக்கும் நல்ல நேரம் தான்.
நல்ல நேரம். என்ன சொல்ற?
நம்ம ஃபேமிலியில அடுத்த குட்டி பாப்பா வருதுல்ல, அதுக்கான டேட்டு ஜூன் 29 கொடுத்திருக்காங்கப்பா.
அன்னைக்கு தான் வேர்ல்ட் கப் T20 ஃபைனலும் நடக்குது.
அப்ப நம்ம வீட்டுக்கு மட்டும் விசேஷம் இல்ல, நம்ம நாட்டுக்கே விசேஷம் சொல்லு.
இது நம்ம
இது நம்ம
நம்ம நேரம்.
நேரம்.
நேரம்.